நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தீனிலே வெற்றியை வைத்திருக்கின்றார். யார் தீன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் வெற்றி, மறு உலகத்திலும் வெற்றியை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். யார் தீன்படி வாழவில்லையோ, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். நாம் உலகத்திலே வந்ததனுடைய நோக்கமே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அந்த மனிதனை படைத்ததே என்னை வணங்குவதற்காகத்தான் என்பதாக. ஆதமுடைய மகனே, என்னை வணங்குவதற்காக சிறிது நேரத்தை ஒதுக்கிக்கொள், உன்னுடைய நெஞ்சை கவலைகளை விட்டு அகற்றி விடுகிறேன். இல்லையெனில் உன்னுடைய உள்ளத்திலே நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளால் நிரப்பி விடுவேன், உன்னுடைய வறுமையையும் போக்க மாட்டேன் என்பதாக சொல்கிறாங்களா. அப்போது அல்லாஹ்வை நம்ம வணங்குறதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி கொள்ளணும்னு சொல்லி நாம் ஒதுக்கி கொள்ளணும். அதுக்காகத்தான் தீன். ஒரு ஒரு வக்து தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜகாத் கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், எல்லாமே தீனுடைய அமல்கள். அது எப்படி செய்யணுன்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாமிச்சிட்டு போயிருக்கிறாங்க, காலை முதல் இரவு வரை. அதுக்கு தான் அந்த தாவத்துடைய வேலையை வச்சு மக்கள்கிட்ட உழைப்பு செஞ்சாங்க. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஈமானுக்கான உழைப்பு. அந்த உழைப்பு ஏறத்தாழ 13 ஆண்டுகள் உழைப்பு செய்தார்கள். உழைப்பு செய்யக்கூடிய நேரத்தில் மக்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த மக்கா காஃபிர்கள் அவங்க சொன்னாங்க, சஹாபாக்கள் செல்லக்கூடிய நேரத்தில், தாவத்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் சில சஹாபாக்கள், ஏழ்மையிலே இருந்தக்கூடிய சஹாபாக்கள் தாவத்து கொடுத்தாங்க. அப்போ அந்த மக்கா காஃபிர்கள் சொன்னாங்க, நீ எங்கிட்ட தாவத் கொடுக்குறீங்க, நீ எங்ககிட்ட தாவத்து கொடுக்குறீங்க, ஆனால் நாங்கள் செல்வத்தில் இருக்கிறோம், செல்வாக்கில் இருக்கிறோம், குழந்தை குட்டியோட எல்லா வசதியோடையும் இருக்கிறோம், அல்லாஹ் எங்களை நல்லா வச்சுருக்கிறான், எங்கள் மார்க்கம்தான் சிறந்தது, நீ கஷ்டப்படுற, நீ சிரமப்படுற, நீ இருக்கிறது தான் கெட்ட மார்க்கம், நௌஜுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க உள்ளத்தில் இந்த உலகம் கிடைச்சா போதும், அதுதான் சிறந்தது என்பதாக அந்த மக்கா காஃபிர்கள் நினச்சாங்க. ஆனால் சஹாபாக்கள் என்ன நினச்சாங்க? அல்லாஹ் தஆலா சஹாபாக்களுக்கு அந்த ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தான். அந்த ஈமானுடைய பாக்கியம் இருக்குதே, அதுதான் சிறந்ததாக இருக்குது. அந்த பாக்கியம்தான் நிரந்தரமானதாக இருக்குது. இவங்க இப்படி சொன்ன அந்த காஃபிர்கள் அல்லாஹ் தஆலா எப்படி வச்சுட்டான் அப்படின்னு சொன்னால், அந்த காஃபிர்களை கிண்டல் பண்ணாங்களே முஸ்லீம்களை பார்த்து, நீங்கள் வந்து எந்த இதுலேயும் இல்லை, செல்வாக்கில் இல்லை, எங்களுக்கு தான் அல்லாஹ் வந்து செல்வாக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லி சொன்னாங்களே, அப்படிப்பட்ட காஃபிர்களை அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த பூமியில் இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் வச்சிட்டான். மக்கா மதீனாவில் என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ் தஆலா? தடையே விதிச்சிட்டான். அல்லாஹ் சொல்லிட்டான், நான் காஃபிர்களை உள்ளேயே நுழைக்க மாட்டேன், உள்ள இடமே கிடையாது. இப்போ கடைசி கியாமத்து நாள் வரைக்கும் யார் இருப்பாங்க? அந்த முஸ்லீம்கள் தான் இருப்பாங்க. அந்த சந்ததிகள், எந்த சஹாபாக்கள் போய் சொன்னாங்களோ அவங்க சந்ததிகளாக எல்லாம் இருக்க வச்சுட்டான், செல்வத்திலையும் செல்வாக்குலையும். ஆனால் உலகம் அல்லாஹ் தஆலா வந்து அசல் உலகம் கிடையாது நம்மளுக்கு, அசல் வந்து மறு உலகம்தான். லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் நம்மளுக்கு அசல். இதை கொண்டு அல்லாஹ் தஆலாவுடைய திருப்பொருத்தம் கிடைக்கணும், இதை கொண்டு நாளைக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும், இதை கொண்டு நாளைக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக நம்ம ஆயிடணும். இதைத்தான் சஹாபாக்கள் விரும்பினாங்க, சஹாபாக்கள் நம்புனாங்க. அவ்வளோ பெரிய கிண்டல் கேலிகளுக்கு மத்தியில் அவங்க தைரியமாக செஞ்சாங்க. அவர்களுக்கு தொல்லை கொடுக்கப்பட்டது, கஷ்டம் கொடுக்கப்பட்டது, துன்பம் கொடுக்கப்பட்டது, அவங்க தைரியமாக செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். ஆனால் அவங்க இந்த வெற்றியை எதிர்பார்த்து அவங்க செய்யலை, இந்த உலகம் கிடைக்குன்றதுனால செய்யலை. ஆனால் உலகத்தை அல்லாஹ் தஆலா அவங்க காலடியில் வந்து போட்டான். அவங்க அதுக்காக அவங்க ஆசைப்படலை. அல்லாஹ் தாலா மறு உலகத்துக்காக அல்லாஹ்வுடைய திருப்தி நம்மளுக்கு வேணும்னு சொல்லி அவங்க செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா துனியாவை லேசாக போட்டோம். இன்றைக்கி நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால், தீன்படி வாழ்ந்தால் நம்மளுக்கு கஷ்டம் வந்துடும், தீன்படி வாழ்ந்தால் நம்மளுக்கு நஷ்டம் வந்துடும், நம்ம தொழுகையை தொலை போகணும்னு சொன்னால் வியாபாரத்தை விட்டுட்டு உத்தியோகத்தை விட்டுட்டு தொழுகைக்கு போகிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறோம், நம்மளுக்கு ஏதாவது நஷ்டம் வந்துடும், ஒரு 3 நாள் ஜமாத் போகிறோம், ஏதாவது நஷ்டம் வந்துடும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நஷ்டம் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா லாபத்தை தான் கொடுப்பான். சில சோதனைகளை எல்லாம் செய்வான், இந்த மனிதன் செய்கிறானா இல்லையா அப்படின்னு. ஆனால் அந்த சோதனைக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வான். அதுக்காக தான் இந்த உழைப்பு. நம்ம வந்து நம்மளுடைய நம்பிக்கை பரிபூர்ணமாக இருக்கணும். இது இந்த வேலை, இந்த தாவத்துடைய வேலை, ரசூல் சாசனம் செஞ்ச வேலை அல்லாஹ் தஆலா செய்ய வச்சிருக்கிறான். இந்த உம்மத்துக்கு இது கடமையாக இருக்குது. ரசூல் சாசனம் அந்த கடைசி ஹஜ்ஜில் என்ன சொன்னாங்க? யார் யார் எந்தெந்த திசையில் இருக்கீங்களோ அந்த திசையில் போய் இந்த விஷயத்தை போய் எடுத்து சொல்லுங்கள் சொன்னாங்க.
ஏறத்தாழ 10,000 கபருக்கு தான் அங்கே இருக்குது மக்கா மதினா அந்த சுற்று வட்டாரங்களில். மீதி இருக்கக்கூடிய 1,14,000 கபர்களும் சொல்லப்படுகிறது. பூரா உலகத்துலேயும் அவங்க போய் தாவத்தோட வேலை செஞ்சு அங்கேயே தங்களுடைய கபர்களை ஆக்கி கொண்டாங்க என்பதாக. அப்போ அந்த அளவுக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த தீனுடைய விஷயங்களில் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. மக்கால தொழுதா 1க்கு 1,00,000 நன்மை, மதினால தொழுதா 1க்கு 50,000 நன்மை, பைத்துல் முகத்தஸில் தொழுதா 1க்கு 25,000 நன்மை. அந்த நன்மைகள்லாம் விட்டுட்டு எதுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் வராங்க? இங்கே வந்தோன்னு சொன்னால் 1க்கு 7 லட்சம் நன்மை கிடைக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலே நன்மை. ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்தாங்க. தீனுடைய விஷயம் நம்ம உள்ளத்தில் வரணும், அதுக்காக உழைப்பு செய்யணும்னு சொல்லி நம்ம அக்கறை எடுத்து செய்யணும். நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம் பேர் தான் அங்கே இருக்கிறோம், நிறைய பேர் வந்து தீனில் வராமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடாது. நாம் செய்யக்கூடிய வேலை எத்தனை பேருன்றதை பார்க்கக்கூடாது. நமக்கு அல்லாஹ் விளக்கம் கொடுத்துருக்குறான், நாம் செய்யணும். நமக்கு அல்லாஹ் நம்மளுடைய சீர்திருத்தம் இதில் ஆகணும். அல்லாஹ்வுடைய கட்டளை இந்த தாவத்தோட வேலை செய்ய சொல்லியிருக்கான், நாம் செய்கிறோம். அது எத்தனை பேருன்றது கணக்கு கிடையாது. மெஜாரிட்டி மைனாரிட்டி அது நம்மளுக்கு கணக்கு கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை செஞ்சாங்க. செய்யக்கூடிய நேரத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க? அந்த ஹிஜ்ரத் பண்ணக்கூடிய நேரத்தில் போனாங்க. உயிருக்கு ஆபத்தை விளைக்கக்கூடிய நிலைமையில் வந்துருச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே பேர் தான் போகிறாங்க. பூரா உலகத்துக்கும் நபி, எந்த நபியை படைக்கலைன்னு சொன்னால் உலகத்தையே படைக்க மாட்டேன்னு சொன்னானோ அல்லாஹ், அப்பேற்பட்ட நபி எப்படி போகிறாங்க? தன்னந்தனியாக போகிறாங்க. கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையில் போய் மாட்டிக்கிட்டாங்க, குகையில் போய் தங்குறாங்க, பதுங்கி இருக்கிறாங்க. பின்னாடி காஃபிர்கள் வரக்கூடிய சத்தம் கேட்குது, அங்கே போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க. யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருமே இல்லையே, இப்போ நம்ம மட்டும்தானே இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான், நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான். அப்போது அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவங்க ஆள் பலத்தை நம்பலை, அல்லாஹ்வுடைய பலத்தை நம்பினாங்க. போனாங்க, மதீனாவுக்கு போனாங்க, தாவத்துடைய வேலை செஞ்சாங்க. திரும்பி வரும்போது எப்படி வந்தாங்க? லட்சக்கணக்கான பேரோட திரும்பி வராங்க. 1,24,000 சஹாபாக்களோட திரும்பி வராங்க. மக்கா வெற்றி கொள்ளப்படுது. அப்போ அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா மக்களும் ஈமான் கொள்ளணும், எல்லா மக்களும் இந்த தாவத்தோட வேலை செய்யணும், எல்லா மக்களும் இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளணும், இந்த கலிமாவை எத்தி வைக்கணும், இதுதான் அவங்களுடைய விஷயம். அல்லாஹ் உதவி செஞ்சான். அவங்க விடலை, கைவிட்டு பயந்து போகலை, தாவத்தோட வேலை செய்யாமல் விட்டுட்டு போகலை, தாவத்தோட வேலை செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா துன்யாவையும் லேசாக்கி கொடுத்துறான், ஆகிரத்தையும் லேசாக்கி கொடுத்துறான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்லிட்டான்? நான் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், நான் அவர்களை பொருந்தி கொண்டேன்.
ரலியல்லாஹு அன்ஹும் வரலும் அன்ஹும். நம்ம அல்லாஹ் புரிஞ்சுக்கணும்னா என்னது இதுதான். நம்ம எல்லா நிலைமைகளும் இருக்கும், எல்லா விதமான சோதனைகளும் இருக்கும். ஆனால் சோதனையை பார்த்துட்டு நம்ம விட்டுறக்கூடாது. சோதனைக்கு பிறகு சாதனை. ஸ்கூலில் படிக்கிறோம், ஃபஸ்ட்டு கிளாஸு ஒன்றாவது பரீட்சை எழுதினோடனே அடுத்தது எங்கே போகிறோம்? கஷ்டமாக இருக்கும் படிக்கிறதுக்கு. நைட்டு பகல் உட்காந்து படிப்போம். ரெண்டாவது போவோம், மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, இப்படி ஒரு ஒரு எக்ஸாம் நடந்துக்கிட்டே இருக்கும். பத்தாவதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். +1 +2 இன்னும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் டாக்டருக்கு படிக்கணுமா, இன்ஜினியரிங் படிக்கணுமா, போயிட்டோம், படிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நிம்மதியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தானே? நல்ல வேலை கிடச்சிச்சு, சந்தோஷமாக இருக்கலாம், பாப்பா அம்மா பார்த்துட்டு நல்லபடியாக இருக்கலாம், அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கலாம் இருக்கலாம். அதுக்காக தான் என்ன செய்கிறோம், கஷ்டப்பட்டு படிக்கிறோம். அதே மாதிரி தீனுடைய விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துருவான். சஹாபாக்களுக்கு எப்படி கொடுத்தானோ அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் சிறப்பாக அல்லாஹ் தஆலா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.